நம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம் வாழ்க்கை இனிமையானதாக அமைய இந்த மந்திரங்களை மட்டும் தினமும் சொல்லி பாருங்கள். தெய்வங்களுடன் தொடர்புடைய மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிப்பது அந்த தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க உதவுவதாகும். அத்தகையில் நம் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நாம் சொல்ல வேண்டிய ஆறு வகையான சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஒன்று, ஓம் நமச்சிவாய. இந்த எளிய மந்திரம் ஒரு நபரின் வாழ்க்கையில் பெரிய கவலைகள் மற்றும் பெரிய பிரச்சனைகளை நீக்குகிறது. இந்த மந்திரம் அழிவு மற்றும் மாற்றம் இரண்டையும் குறிக்கும். சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் எந்தவித எதிர்மறை சக்தியும் உங்களை நோக்கி வராது. இரண்டு, ஓம் கங்கணபதியே நம. விநாயக பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரம். ஓம் கங்கணபதியே நம என்று கோஷமிடுவது ஒரு நபரின் வாழ்க்கையில் இருந்து அனைத்து தடைகளையும் நீக்கும் என்றே நம்பப்படுகின்றது. இந்த விநாயக மந்திரம் கஷ்டங்களை சமாளிக்கும் தன்னம்பிக்கையை தருவதோடு மக்களின் அறிவுத்திறனையும் அதிகரிக்கின்றது. இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் விநாயக பெருமானின் அருளை பெறலாம். மூன்று, காயத்ரி மந்திரம். ஓம் பூர் புவ ஸ்வாஹ தத்சதுர்வரேண்யம் பார்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத். காயத்ரி மந்திரம் மன அமைதிக்கான மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இது மக்கள் ஆன்மீக பாதையில் நடக்க உதவுகின்றது. காயத்ரி மந்திரம் பாராயணம் செய்யும் போது அது மனதை தெளிவுடன் ஒளிரச் செய்கின்றது. கடவுளையும் வாழ்க்கையையும் ஆழமாக அறிய வழிகாட்டுகின்றது. நாலு, ஓம் ரீம் ஸ்ரீம் லக்ஷ்மியோ நம. இது செல்வத்தையும் செழிப்பையும் அளிப்பவனவாகவே லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரம். இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் மக்கள் பொருள் மற்றும் ஆன்மீக செழிப்புக்காக லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது மக்கள் தங்கள் ஆற்றலிலும் சிந்தனையிலும் மாற்றத்தை காண்கின்றார்கள். ஐந்து, ஓம் மகா சரஸ்வதியை நம. சரஸ்வதி தேவி மக்களுக்கு கல்வி, ஞானம் மற்றும் அறிவை வழங்கும் தெய்வம். நூல்கள் முதல் கலைகள் வரை சரஸ்வதி தேவி ஒருவர் தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்தவும் அதில் சிறந்து விளங்கவும் உதவுகின்றவள். ஓம் மகா சரஸ்வதியை நம என்று ஜெபிப்பது மக்களுக்கு அவர்களின் கற்றல் திறமையும் செறிவையும் மேம்படுத்த உதவுகின்றது. ஆறு, ஓம் ஹம் ஹனுமதே நம. இது அனுமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மந்திரமாகும். இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது பக்தருக்கு தீமை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி ஆஞ்சநேயர் அளிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தைரியம், உறுதி, தன்னம்பிக்கை மற்றும் அச்சமின்மையும் கொடுக்கின்றார். ஆகவே இத்தனை பண்புகளையும் நம் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள இந்த ஆறு மந்திரத்தை ஜபித்தாலே போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் பயன பயன்பெறட்டும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.